கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் துவக்கத்தில் பேசின ஒரு வார்த்தையும் பிறகு பத்திரிகை நண்பர்களிடத்தில் கொடுத்த பேட்டியும் என்னை மிகவும் சிந்திக்க தூண்டினது. திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசத் தொடங்கிய சில நிமிடங்களில் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார். அறிவார்ந்தவர்கள் சபையிலே பேசாமல் இருப்பதுதான் ரொம்ப அறிவாளித்தனம். ஏதாவது தப்பாக இருந்தால் தயவு செய்து மன்னிச்சுக்கிறங்க என்று பேசியிருந்தார். திருவிவிலியத்தில் இதை குறித்து ஒரு சான்று கொடுக்கப்பட்டுள்ளது. நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான் என்று குறிப்பு சொல்லப்பட்டுள்ளது. ஆம், எழுச்சியும் வீழ்ச்சியும் நாம் பேசும் பேச்சினில்தான் இருக்கிறது. அது பொதுநபர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தனிநபர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி. உலக வரலாற்றில் யுத்தத்திற்கும் சமாதானத்திற்கும் வார்த்தைகள் தான் காரணமாக இருந்திருக்கிறது. உடைக்கவும் உருவாக்கவும் வார்த்தைக்கு அதிகாரம் உண்டு. நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆக ஞானம் முக்கியம். அதை எப்படி பெற்றுக்கொள்வது? யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. நம்மில் பலர் இறைவனிடம் எதை எதையோ கேட்கிறோம். கேட்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஞானம். உடல் பலத்தால் சாதிக்க முடியாததை மூளையின் பலத்தால் சாதிக்க முடியும். இதற்கு அறிவியலும் விஞ்ஞானமும் சான்றளிக்கும். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில், ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஞானத்தை எப்படி சம்பாதிப்பது? நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இதற்கு பதில் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தா துணிகரம் வராது, திமிரும் ஆணவமும் செயல்படாது, அன்பும் மனத்தாழ்மையும் ஆளுகை செய்யும். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம் என்று நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தை தருகின்றது. அதேபோல் கல்வி அறியாமை என்னும் இருளை அகற்றி வாழ்வின் ஆதாரத்திற்கு தூணாக மாறுகிறது.
நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில், இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி எனப்படுவான், உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் என்று சான்றளித்திருக்கிறது. திரு ரஜினிகாந்த் அவர்கள் நிருபர்களிடம் கடைசியாக சொன்னது, நம்ம நட்பு தொடரும். திரு துரைமுருகன் அவர்கள் நிருபர்களிடம் சொன்னது, நகைச்சுவையை பகைச்சுவையாக மாற்ற வேண்டாம். இவ்விரண்டு வார்த்தைகளில் நான் கற்றுக்கொண்டது, குறை கண்டுபிடிப்பவர்கள் குறை கண்டுபிடிக்கட்டும், அன்பு திரளான பாவங்களை மூடும் என்பதே. நன்றி.